To me, to me, yeah.
வணக்கம், வாழ்க வளமுடன். నా పేరు రమ్య ఆనంద్. మా గోతిరం బలిసెట్ల గోతిరం. నేను ఉండేది ధర్మపురి మావట్టంలో ఉండే పెన్నాగరం అట్లా అనే ఊరు. నాకు ఛాన్స్ ఇచ్చిన VISTAకు కొల్ల thanks. என் ஊர் எனது பெருமை என்ற தலைப்பில் எனது ஊரான பென்னாகரத்தை பற்றி பேச வந்துள்ளேன். இந்த தலைப்பை பார்த்ததும் நம்ம நினைவுக்கு வர்றது இசைஞானி இளையராஜாவோட ஒரு பாட்டு தானங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமாம், என் நாடு என்றாலும் அது நம் நாட்டை போல வருமாம். ஆயுளை நீட்டிக்கும் நெல்லிக்கனியை ஔவைக்கு அளித்த மன்னர் அதியமான் ஆட்சி செய்த தகடூர் அருகிலுள்ள பகுதியான மூன்று போகம் பொன்னாக விளைந்த காரணத்தால் பொன்னகரம் என பெயர் பெற்று காலப்போக்கில் பென்னாகரம் என மாறிய ஊரிலிருந்து பேசுகிறேன். சிறுதானியங்களான கம்பு, ராகி, வரகு, சோளம், சாமை, எள் போன்றவை அதிகம் விளையக்கூடிய பூமியாகவும் பால் உற்பத்தியில் சிறந்து விளங்கக்கூடிய ஊராகவும் பால்கோவா, பங்களாபாத், தேங்காய் மிட்டாய் போன்ற இனிப்பு வகைகள் ரொம்ப ஃபேமஸான ஊருங்க எங்கள் ஊர். இயற்கை அழகு கொண்ட வத்தல் மலையும் தமிழகத்தின் எல்லையான பிலிகுண்டு, குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் சிகரெல்லி, தமிழகத்தின் தாகம் தீர்க்கும் ஒகேனக்கல் அருவியும் அருகில் அமைந்த பகுதியாகவும் எங்கள் ஊர் இருக்குங்க. ஒகேனக்கல் பற்றி தெரியாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. கடல் மட்டத்திலிருந்து 750 அடி உயரத்தில் காவேரி ஆர்ப்பரித்து நீர்வீழ்ச்சியாக கொட்டும் இடம்தான் ஒகேனக்கல். தென்னிந்தியாவின் நயாக்ரா என்று கூறப்படுகிறது. இங்கே அழகான மலைப்பகுதியில் பயணம், அருமையான ஷூட்டிங் ஸ்பாட், நீர்வீழ்ச்சியில் எண்ணெய் குளியல், பரிசல் சவாரி, தொங்கு பாலம், மணல் திட்டு, குழந்தைகள் விளையாட பூங்கா, பறவைகள் பூங்கா, முதலை பண்ணை, மீன் கண்காட்சி, பிடித்த உணவுகளை சாப்பிட்டு ஒரு நாள் முழுவதும் நேரத்தை கழிக்கும் சுற்றுலா தலமாக ஒகேனக்கல் இருக்குங்க. இயற்கை அழகை ரசித்தா மட்டும் போதுங்களா? கோயில்கள்னு எடுத்துக்கிட்டா நிறைய கோயில்கள் இருக்கு. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு பிரம்மனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அலேபுரம் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், இயற்கையாக மலை குகைக்குள் அமைந்த முத்தையராயன் கோயில், இண்டூரில் நாமக்கல்லில் இருப்பது போன்று உயரமான ஆஞ்சநேயர் கோயில், காசிக்கு அடுத்ததாக சிறப்பு கொண்ட ஒகேனக்கல் விஸ்வநாதர் கோயில், ஆட்டுக்காரம்பட்டியில் தென்னாங்கூரில் இருப்பது போன்று ராதாகிருஷ்ணர் கோயில், பூனக்குண்டில் அழகிய ராமர் கோயில், அக்ரஹாரத்தில் முனியப்ப சுவாமி கோயில், பாப்பாரப்பட்டியில் ராகவேந்திரர் கோயில். இப்படி எல்லா ஊர்லேயும் சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் தனித்தனியாக தாங்க இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் ஒரே கோயிலுக்குள்ளாரையே சிவனும் ஹரியும் ஹரியும் சிவனும் ஒன்றேன்னு சொல்கிற மாதிரி இரண்டு தெய்வங்களும் ஒரே கோயிலுக்குள்ளேயே காட்சி அளிக்கிறாங்க. திருவிழாக்கள்னு எடுத்துக்கிட்டா அலேபுரத்தில் கருட சேவையை முன்னிட்டு 10 நாட்களும் திருவீதி உலாவுடன் ஒரு நாள் திருத்தேரோட்டமும், நமது வைஷ்ய குல தெய்வமான கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் நவராத்திரியை முன்னிட்டு 9 நாட்களும் பல அலங்காரங்களுடன் காட்சியளித்து 10வது நாள் திருவீதி உலாவும், சிவராத்திரி அமாவாசையை முன்னிட்டு அங்காளம்மன் கோயிலில் அலகு குத்தும் விழாவும் மிக சிறப்பாக நடைபெறுகிறதுங்க. உங்க எல்லாருக்குமே பெண்ணாகரம்னா நினைவுக்கு வர்றது நம்ம VISTA ஃபவுண்டர் நமது சகோதரி திருமதி பிரவீனா அருண் அவர்கள்தான். இப்படி பல துறைகளில் சாதனை படைக்கும் மக்கள் நிறைந்த ஊர். சுருக்கமாக சொல்லணும்னா வாட்டர்ஃபால் சிட்டியான ஒகேனக்கல் அருகில் அமைந்துள்ள கோல்டன் சிட்டி தாங்க எங்க பெண்ணாகரம். இங்கே வாழ்கிறேன் என்பதில் மிகுந்த பெருமை அடைகிறேன். வாய்ப்பளித்த விஸ்டாவிற்கு நன்றி.